இப்போ ஒரு நாலஞ்சு வீட்ல வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் வீட்ல போகும்போது அவங்களே ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க, டீசெண்டா இருப்பாங்க.
அப்புறம்
இப்போ ஒரு நாலஞ்சு வீடு என் வீடு லாஸ்ட்ல வர போறாங்கன்னா அப்படியே ஸ்வெட் ஆகி நம்மளுக்கே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்.
இப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு ஆள் வந்து 4 வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வரும்போது அழுக்கா வருவாங்கன்னாங்க. அப்ப ஒரு வீட்டுக்கு மட்டும் வேலைக்கு போனா எவ்வளவு சம்பளம் தருவாங்க?
ரசாயன கெமிக்கல்.
அந்த ஒரு வீட்டு சம்பளத்தை வச்சு நாங்க குடும்பம் பண்ண முடியுமா? எங்க பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியுமா? உழைக்காம ஏசி ரூம்ல உட்காந்துட்டு வரோம் நாங்க. இப்போ அந்த வீட்டுக்கு வேலைக்கு போறோம். போனோம்னா சோபால உட்காந்துட்டு ஃபேன் போட்டு விட்டு ஏசி போட்டு உட்கார வைக்கிறாங்களா? பாத்திரம் தேய்க்க போறோம், கிச்சனுக்குள்ள ஃபேன் இருக்குமா? அப்ப வேர்த்து போகாதா? ஒரு வீட்டுக்கு போகும்போது ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னா அடுத்த வீட்டுக்கு போகும்போது எப்படி நாங்க அந்த மொதல் வீட்லயே ஃப்ரெஷ்ஷா இருக்க மாட்டோம்.
அது நாங்க தப்புன்னு சொல்லல சார், அது இயற்கை.
அப்புறம் என்ன நீங்க வந்த
இப்படி வேர்வையோட போறோமா? போறதுனால நம்மளுக்கு என்னவோ இந்த நாய்ங்களுக்கு சோறு போற மாதிரி தனியா ஒரு தட்டு. இதை நம்ம வேலைக்குன்னு தான் போறோம்.
அவங்க சொல்ற கம்ப்ளைண்ட்லாம் இப்போ கிடையாது.
நீங்க இல்லன்னு வச்சுக்கோங்க, இருக்கு இன்னைக்குமே.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா.
அவங்க பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாவே தெரியலையா?
இல்ல சார், சில பேர் வீட்டுல அப்படி இருக்காங்க.
அப்புறம்
நாங்களே எங்க வீட்டுல எல்லாருமே தனித்தனி பிளேட் தான். அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு பிளேட் தனித்தனியா தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்க அவங்களுக்கு ஒரு பிளேட் ஒரு டம்ளர் கொடுக்க தப்பு இல்லைங்களா சார்?
அது வந்து பின்னாடி தூக்கிட்டு போயிட்டு அந்த தொடப்ப கட்டை வைக்கிற இடத்துல, மொரம் வைக்கிற இடத்துல வைக்கிறது. உங்க தட்டெல்லாம் அங்க வைப்பீங்களா?
அவங்க வீட்டு பாத்திரம் எதுவும் நம்ம வீட்டுக்கு கொடுத்து விட மாட்டாங்க. பசங்களுக்கு சாப்பாடு இதை எடுத்துட்டு குக்கர் கழுவி வச்சுட்டு போங்கன்பாங்க. ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு கொடுப்பாங்க.
அவங்க பசங்களோட கூட சேர்ந்து விளையாட விட மாட்டாங்க.
இந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு தான் நாங்க கஷ்டப்பட்டு சமைக்க வரோம் உங்க வீட்டுக்கு. ஆனா எங்களை ஏன் இப்படி நடத்துறீங்க? அப்படின்னா தீண்டத்தகாதவா ஆயிட்டோம்.
பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்துருவாங்க. அந்த வயசுல அதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
இந்த பொண்ணுகிட்ட ஏன் அழறீங்க, என்னாச்சு?
அழுகாதீங்க, பேசுங்க.
நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம்.
யாரையும் குத்த சொல்றதுக்கு இல்லை தான், எல்லாரும் வகையில் நல்லவங்க தான். எல்லாம் அந்த பாலா போன பணம் பண்ற வேலை.
ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் இப்ப இருக்கான்னு சொல்லி.
இல்ல சார்,
அதெல்லாம் ஒத்துக்கிட்டு தானே சார் அவங்க வேலைக்கு வராங்க.
எதா ஒத்துக்கிட்டு?
வாங்க சார், வாங்க வாங்க, உங்களை தான் வாங்க. நீங்க தான் சொன்னீங்களா?
தனியா டம்ளர் தருவோம்னு சொன்னீங்களா?
இது என்னது அண்ணா இருங்க வரேன். அதெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் வேலைக்கு வராங்க.
எங்க ஒளியிற?
எல்லா வீட்லயுமே என்னன்னா அவங்கவங்களுக்கு தனி பிளேட் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதனால அவங்களுக்கு தனி தட்டு கொடுக்கறதுல என்ன சார் கஷ்டம்?
பாரம்பரியமா அப்படியே பழகிட்டோம் சார்.
அந்த காலத்துல வேலைக்காரங்களுக்கு தனியா ஒரு தட்டு கிட்டுன்னு வச்சிருந்தாங்கல்ல, அதையே பாரம்பரியமா ஃபாலோ பண்றீங்க போல் இருக்கு.
நீங்க வெள்ளி டம்ளர்ல காபி குடிக்கிறீங்க, எங்களுக்கு காலாகாலமா இந்த கொட்டாங்குச்சியில தான் ஊத்தணுமா?
நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க உங்க வீட்டுல சத்தியம் பண்ணி சொல்றேன், தட்டு மாத்தி சாப்பிட்டதே இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட
சொல்லுங்க. சாப்பிட்டுருக்கீங்களா?